வானிலிருந்து ஒரு விசேஷமான பென்சில் ஒளிக்கீற்று போல கீழ் நோக்கி வந்தது. ஓவியம் வரைவதையே உயிராகக் கொண்ட அஜய் என்ற பள்ளிச் சிறுவன் தன் வீட்டுத் தோட்டத்தில் அந்த பென்சிலைக் கண்டெடுத்தான். அது ஓர் அசாதாரணமான பென்சில். அதை வைத்து எதை வரைந்தாலும் அது நிஜமாகவே கண்முன்னே தோன்றி உயிர் பெற்றுவிடும். அஜய் நீண்ட நாட்களாகத் தன் அப்பாவிடம் சைக்கிள் கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் அவர் எப்போதும் பிறகு பார்க்கலாம் என்றே சொல்வார். அன்று அஜய் விளையாட்டாக ஒரு பந்தின் சித்திரத்தை வரைந்தான். வரைந்த பந்து நிஜமாகவே வந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தான். அது கனவா என்று சந்தேகப்பட்ட அஜய் ஒரு ஹெட்போனை வரைந்து பார்த்தான். அடுத்த நொடியே அது அவன் கண்முன்னே நிஜமாகத் தோன்றியது. அவன் அந்த பென்சிலின் அற்புத ரகசியத்தை உணர்ந்து கொண்டான். உடனே அவன் தன் நண்பன் ரக்ஷனிடம் இந்த அற்புதத்தைப் பற்றி உற்சாகமாகக் கூறினான். ஆரம்பத்தில் அதைச் சாதாரணமாக நினைத்துச் சிரித்த ரக்ஷன் அஜய் ஒரு பேனாவை வரைந்து கண்முன்னே நிஜமாக்கியதைக் கண்டதும் பிரமித்துப் போனான். இருவரும் சேர்ந்து அந்த பென்சிலைக் கொண்டு என்னென்ன செய்யலாம் என்று ஆவலுடன் கனவு கண்டனர். அன்று மாலை அவர்கள் வீட்டிற்குத் திரும்பும்போது அடிபட்ட தன் செல்லப்பிராணியை கையில் வைத்துக்கொண்டு ஒரு சிறுவன் அழுது கொண்டிருப்பதைக் கண்டனர். அஜய்க்கு ஒரு நல்ல ஐடியா தோன்றியது. யாரும் பார்க்காத ஒரு மூலையில் அவன் ஒரு மருத்துவரை வரைந்தான். சட்டென்று தோன்றிய அந்த மருத்துவர் அந்த நாய்க்குட்டிக்கு கனிவுடன் சிகிச்சை அளித்துவிட்டு தன் வேலை முடிந்தவுடன் மாயமாக மறைந்தார். ரக்ஷன் திகைத்து நிற்க அந்த பென்சிலால் ஒரு நல்ல காரியத்தைச் செய்த திருப்தியில் அஜய் அதை வீட்டுக்குக் கொண்டு சென்றான். அன்றிரவு அவன் நீண்ட நாட்களாக கனவு கண்ட சைக்கிளை மிகுந்த கவனத்துடன் வரைந்தான். சைக்கிள் அவன் கண்முன்னே தோன்றியபோது அவன் மகிழ்ச்சியில் சத்தம் போட்டுத் துள்ளினான். ஆனால் அதே நேரம் அவனது சந்தோஷம் அதிகமாக நீடிக்கவில்லை. திடீரென்று அவன் வீட்டுத் தோட்டத்தில் சிறகுகள் கொண்ட மந்திரச் சிறுவன் ஒருவன் வந்து இறங்கினான். அவன் அந்த பென்சிலின் உண்மையான உரிமையாளன். மேகங்களுக்கு மேலே பிரம்மாண்டமான ஒளியுடன் கூடிய ஒரு அரண்மனையில் அந்தச் சிறுவன் தன் ஓநாய் குட்டியுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது விளையாட்டின் வேகத்தில் அவன் கையிலிருந்த பென்சில் தவறி பூமியில் விழுந்துவிட்டது. இப்போது அதை திரும்பப் பெறவே அவன் வந்ததாக கூறினான். அதைக் கேட்ட அஜய் பென்சிலை பிரிய மனமில்லாமல் தயங்கினான். சிறிதும் கோவப்படாமல் அந்தச் சிறுவன், என்னுடன் வா, என் தந்தையிடம் பேசிப் பார்க்கலாம். ஒருவேளை உனக்கும் ஒரு பென்சில் கிடைக்க வாய்ப்புள்ளது என்றான். யோசித்த அஜய் இறுதியில் சம்மதித்து இருவரும் மேகங்களுக்கு மேலே உள்ள அரண்மனைக்குச் சென்றனர். அங்கு சிம்மாசனத்தில் வீற்றிருந்த அரசர் அஜயின் கதையைக் கேட்டார். இந்த பென்சிலின் சக்திக்கு பூமி இன்னும் தயாராகவில்லை. அதனால் உனக்கு என்னால் உதவ முடியாது என்றார். ஆனால் மந்திரச் சிறுவன் அஜய்க்காக மன்றாடவே அரசர் மனம் இறங்கி ஒரு நிபந்தனை விதித்தார். இந்த பென்சிலை நீ எப்போதும் சுயநலத்திற்கோ தீயதற்கோ பயன்படுத்தக்கூடாது. நல்லவற்றுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அஜய் உடனே உறுதியளித்தான். அவனுக்கென்று சொந்தமாக ஒரு மந்திர பென்சிலையும் பெற்றான். பூமிக்குத் திரும்பிய அஜய் ஒரு நாள் ஒரு பொம்மையை வரையும் போது அவன் தந்தை பார்த்துவிட்டார். உண்மை தெரிந்ததும் தந்தைக்கு பேராசை வந்துவிட்டது.
உடனே ஒரு கூடை நிறைய தங்கத்தை வரை என்று கட்டளையிட்டார். அஜய் மறுத்தும் தந்தை விடாமல் வற்புறுத்தவே வேறு வழியின்றி அவன் வரைந்தான். ஒரு கூடை நிறைய தங்கம் தோன்றியது. தந்தை அதை ஆவலுடன் அள்ளி அணைத்துக் கொண்டு தங்கக் குவியல் அருகில் ஆனந்தத்தில் உறங்கினார். ஆனால் பேராசையின் விளைவு கொடூரமானது. மறுநாள் காலையிலேயே சட்டவிரோதமாக தங்கம் வைத்திருந்ததாகக் கூறி அஜயின் தந்தை கைது செய்யப்பட்டார். இதயம் நொறுங்கிப் போன அஜய் தந்தையை காப்பாற்ற ஒரு வக்கீலை வரைய முயன்றான். ஆனால் பென்சிலின் சக்தி செயல்படவில்லை. அது வெறும் மங்கிய பென்சிலாக கிடந்தது. அஜய் வருத்தத்துடன் ஜன்னல் வழியே வெளியே பார்த்துக் கொண்டிருந்தான். பின்னர் கண்ணீருடன் அஜய் வானத்தை நோக்கி அழுது வேண்டினான். அவன் வேண்டுதலை ஏற்று மந்திரச் சிறுவன் மீண்டும் தோன்றினான். அவன் தன் பென்சிலைத் தொட்டு அதன் சக்தியை மீண்டும் மீட்டான். பிறகு அஜய் ஒரு வக்கீலை வரைந்து தந்தையை காப்பாற்றினான். தான் செய்த தவறை உணர்ந்து கண்ணீருடன் மகனிடம் மன்னிப்பு கேட்டார். கடைசியாக ஒருமுறை மந்திரச் சிறுவன் அஜயிடம் வந்து அஜய் தவிர வேறு யார் கண்ணுக்கும் தெரியாத ஒரு பென்சிலை கொடுத்தான். இது உனக்கு மட்டுமே சொந்தமானது. இதை ஞானத்துடன் பயன்படுத்து என்று சொல்லிவிட்டு மறைந்தான். அன்றிலிருந்து அஜய் தன் பரிசை ஒரு ரகசியமாக காத்தான். அவன் அதை ஒருபோதும் சுயநலத்திற்காக பயன்படுத்தவில்லை. அதன் மூலம் அவன் மகிழ்ச்சியும் கருணையும் நிறைந்த ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.